Welcome to Harshu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெள்ளை சோளத்தை பயன்படுத்தி கூழ் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளத்தை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடித்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சோளத்துக்கு 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சோளத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். சோளம் சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது இப்படியே ஆற விட்டோம்னா நல்லா கெட்டியாயிடும். இந்த மாதிரி இப்போ நம்ம சோள சாதத்தை எடுத்து கரைச்சி கூழ் பண்ணிடலாம். சோள உருண்டைகளை சேர்த்து இதோட தயிர் சேர்த்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தேவையாக இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தயிரும் ஆனியனும் சேர்த்துக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான சோளக்கூழ் ரெடி ஆயிடுச்சு.